வடமாநிலத்தில் இருக்க 4 கடல்லையும் பிடி வர்ற மீனை தலையோட தான் கீறி காய போடுறது. மாசி கட்டி இருக்குது, மாசி கட்டியை உடைச்ச தூள் இருக்குது, மாசி தூள் போட்ட சம்பல், இறால் போட்ட சம்பல், இறால் கருவாடு, கனவா கருவாடுன்னு எல்லாமே இருக்குது.
எல்லாம் இது வந்து அரக்குடா கிங் ஃபிஷ்.
ஓ ஓ
Tamil Ethayam. இன்றைக்கு நாங்கள் KKS ரோட்டில் உள்ள ஒரு கருவாட்டு கடைக்கு வந்திருக்கிறோம். PM பருத்துறை கருவாட்டு விற்பனை வாணிபத்துக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க உள்ளுக்கு போய் என்னென்ன கருவாடு இருக்குன்றதை பார்ப்போம். இது பாருங்க, வாசல்லையே கிழிச்சு தொங்க விட்டு கிடக்கு பெரும் கருவாடுகள். இது பாருங்க, சும்மா விறகுகள் அடிக்கிற மாதிரி அடுக்கி விட்டு கிடக்கு. இது பாருங்க, கருவாடு எப்படி அடுக்கி வச்சுக்கணும்ன்றதை பாருங்க. உண்மைக்கு எவ்வளோ கருவாடு இல்லையா? கருவாட்டு கடல், பருத்துற கடலே இருக்குல்ல இருக்கு. இது பாருங்க, இது நெத்தலியில குருணி நெத்தலி, நல்ல குருணி நெத்தலி. இது இன்னொரு வகையான நெத்தலி, இன்னொரு வகையான நெத்தலி. இது பாருங்க, பாருங்க,
அது எனக்கு நான் கிடைக்கல.
இதெல்லாம் இறால் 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 கருவாடு.
உடைக்காட்டி 600 கிலோ, உடைச்சா 600.
நாங்கள் இவற்றை கருவாட்டு கடைக்கு தான் வந்திருக்கிறோம். வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
எனக்கு கருவாட்டை பற்றி பெருசாக தெரியா அண்ணே. ஆனால் கடையை பார்த்தேன், பிரமாண்டமாக இருந்தது. போட்டை பார்த்துட்டு வந்தேன் நான். சொல்லுங்க அண்ணே, ஒரு கருவாட்டை பற்றியும் ஒரு விளக்கம் தெரிவிங்களோ?
எங்கள்கிட்ட என்ன, நாங்கள் பருத்தித்துறான் சொந்த இடம்.
ஓகே.
நாங்களே மீன் எடுத்து தான் நாங்கள் ஆள் வச்சு கீறி காய போடுறோம். நாங்கள் 100க்கு 85-90% மீன் நாங்கள் பருத்துறையிலேருந்து தான் எடுத்து கொண்டு வரோம். நாங்கள் மிச்சதுகள்லாம் நாங்கள் இல்லாதகள்லாம் நீங்கள் நெடுந்தீவு பக்கம், முல்லைத்தீவு, மன்னார் என்று சொல்லி வாங்குறோம். நாங்கள் எங்கள்கிட்ட நல்ல ஃபேமஸ் என்று சொன்னால் பருத்தித்துறையில் போட்டால் கட்டா கருவாடு இருக்குது. உப்பு நல்லா குறைவு, கடல் தண்ணி சேர்ந்த உப்புலான் இருக்கும், எக்ஸ்ட்ரா உப்பு இருக்காது.
ம்.
அதே மாதிரி கருங்கண்ணி பாறை இருக்குது, அரக்குலா, வஞ்சிரம் சொல்கிறது அது இருக்குது, கெளிர் இருக்குது, சூற மீன் சிங்களத்தில் பலையாண்டு சொல்கிறது இருக்குது, பால் சுறா இருக்குது, திருக்கை இருக்குது, கனவா கருவாடு இருக்குது, இறால் கருவாடு இருக்குது, தலை உடைச்ச நெத்தலி இருக்குது, தலையோட நெத்தலி இருக்குது, தலை உடைச்சி ரெண்டாக கிழிச்சது கிடக்கு.
ஓகே. ம். ம். ஓகே. ம்.
அதே மாதிரி மாசி கட்டி இருக்குது, மாசி கட்டியை உடைச்ச தூள் இருக்குது, மாசி தூள் போட்ட சம்பல், இறால் போட்ட சம்பல், இறால் கருவாடு, கனவா கருவாடுன்னு எல்லாமே இருக்குது.
ஆ, எல்லாம் விற்கிறீங்க.
அதை விட புழுப்பொடிகள், பானி பினாட்டு, நோமல் பினாட்டு, பனங்கற்கண்டு, கல்லாக்காரம், மோர் மிளகா, பருத்தித்துறை சட்டை வடை, எல்லா சகல ஐட்டமும் இருக்குங்கிட்ட எல்லாமே இருக்குது.
ஆ, பருத்துறை ஐட்டம் எல்லாம் விற்கிறீங்க.
பருத்துறை ஐட்டமும் விற்கிறோம். கருவாடுன்னு எங்கெங்கே போட்டு வச்சுருக்காங்களோ அதெல்லாம் விற்கிறோம். வேற என்ன கேட்க போறீங்க?
வேறு என்ன நீங்கள் தான் <laughs> சொல்ல வேணும். என்னடா கருவாட்டை காட்டி காட்டி சொல்லுங்க, ஒரு எடுக்கிற மாதிரி.
அந்த கருவாட்டை இதுதான் பருத்தித்துறை கட்டா,
பருத்துறை கட்டா.
இது இம்போர்ட் கட்டா.
ஆ, இம்பார்ட்டண்ட்டு எங்கே வேறு நாட்டு.
வெளிநாட்டில இருந்து வர்றது. வெளிநாட்டுன்னு சொன்னா பாகிஸ்தான், ஒமான், துபாய், இந்தியாவில இருந்தும் வருது.
ஆ, அங்கேருந்து இங்கே வருது கருவாடு.
இதைத்தான் போய் சொல்லி மன்னார் மன்னார்ன்ட்டு சில கடைக்காரங்கள் விற்கிறாங்க.
ஆ, இது வந்து இம்போர்ட் பண்ண.
அண்ணன் வடமாநிலத்தில் இருக்க 4 கடல்லையும் பிடி வர்ற மீனை தலையோட தான் கீறி காய போடுறது.
ஆ,
தலையில்லா போடுற கருவாடெல்லாம் இம்போர்ட் கருவாடு. தங்கட சாதகத்துக்கு ஏற்ற மாதிரி பல யூடியூப்காரர் வர பொய் சொல்லி அது மன்னார் கருவாடு, முல்லைத்தீவு வந்து பொய் சொல்லி விற்கிறாங்க. உண்மையிலேயே கருவாடுன்னு சொன்னா தலையோட வாரதான் இங்கത്തെ கருவாடு.
வேற நீங்கள் விலை சொல்லலாமா இதால?
இதெல்லாம் இப்ப தற்சமயத்துக்கு 3000 ரூபா போகுது கிலோ இந்த கருவாடு.
ஓ,
இந்த கருவாடு 2200 ரூபா போகுது, ரூபா போகுது.
2200.
அதே மாதிரி பருத்தித்துறை கருங்கணி பாறை இருக்கு, உங்களுக்கு பின்னால இருக்கு பாருங்க.
இது வந்து பருத்துறை கருங்கண்ணி பேரு.
கருங்கணி பாறை இந்த இருக்கு பின்னுக்கு. அண்ணா கட்டா இது கட்டாக்கு செதில் இருக்காது, கருங்கணிக்கு செதில் இருக்கும்.
உதுவல் என்ன விலை அண்ணா கிலோ? ஆ,
இது கிலோ ஒன்று இப்போ தற்சமயம் 3500 ரூபா போகுது.
3500. ஓகே.
அதே மாதிரி என்ன அரைக்குழா இருக்கு, வஞ்சுரம்.
அரைக்குழா இருக்கா காட்டுங்கண்ணா பாப்போம். இது வந்து அரைக்குழா கிங் ஃபிஷ் சொல்கிறோம் அதானே?
ஓ ஓ அதே தான்.
ம். மற்றது பட்டியல் கிடக்கிறது நெத்தலி.
நெத்தலியல் கிடக்கு, நெத்தலி எல்லாம் கிடக்கு. இதை பாருங்க ஒன்று. இந்த தலை உடைச்ச நெத்தலியே 4-5 விதம் கிடக்கு.
ம்.
இங்க வாங்க, தலை உடைச்சது வெள்ளை நெத்தலி கிடக்கு. இங்கே இருக்கு ஒரு நெத்தலி.
ஆ,
இதான் நான் பருத்துற வெள்ளை நெத்தலி.
இது பருத்துறை.
ஓ, அதுல தலை உடைச்சதும் கிடக்கு.
ஓ அண்ணா, இந்த வெள்ளை நெத்தலி என்ன வித்தியாசம் அண்ணா? எது நல்லா?
இது என்ன கல்பிட்டிலேருந்து வர நெத்தலி என்ன?
ஆ, கல்பட்டி. அப்போ இந்த இது இது
இது வந்து இம்மோட் நெத்தலி என்ன?
இம்போர்ட் நெத்தலி. அதான். ஆ, இது ஈரான்.
தாய்லாந்துலேருந்து வர்றது. அது ஈரான் நெத்தலி என்ன? ஓ ஓ ஆனா இங்கே பாருங்க, இறால் கருவாடு கிடக்கு.
ஆ, இதான் பருத்துறை. ஆ, ஓகே.
அந்த சோகேஸ்ல கனவா இருக்கு.
இறால் கருவாடு. இந்த பாருங்க, மட்டிலையும் கருவாடு இருக்கு. எனக்கு இன்றைக்கு தான் தெரியும்.
இந்த கனவா கருவாடு
மற்றது அங்கால கணவாய் இருக்குது, கணவாய் கருவாடு. மற்ற அந்த குறுநீர் இறாலுகள் இருக்குது. மற்ற இதுக்குள்ள மாசி சம்பல்கள், அந்த பனங் மர சம்பந்தப்பட்ட இதுகள் எல்லாம் இருக்கு. என்னென்ன கருத்துற வடை இருக்குது, அவிச்ச மிளகாய் இருக்குது.
அங்கேயும் இருக்கு என்ன பாருங்க.
இந்த பாருங்க, இந்த கருவாடு நான் எடுக்கிறேன். எவ்வளோ 1272 கிராம். எவ்வளோ வருது விலை?
சரியா 4450 ரூபா வருது.
4450 ரூபா. கிலோ 3000 பண்ணீங்க.
3000 பருத்துறையான் 3500, அதான் 2300.
ஆ ஓகே ஓகே சரியா. மற்ற நெத்தலி கொஞ்சம், மற்ற அந்த அவிச்ச மிளகா பேக்கெட் கொண்டு தாங்க. தம்பி முள் எடுத்ததோ முள் இருக்கோ? முள் இருக்கே
இது இது தனி தசை.
விளங்கல.
இது தனி தசை.
ஆ முள் இல்லை.
இல்லை,
ஆ
உள்ளந்தான் இருக்கு, எடுத்துட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதையும் பட்டி போடுவீங்களா? நீ செப்பரேட்டாக பட்டி தான்.
ஓ, போட்டு சுகாதார முறைக்காக நீங்கள் குக் பண்ணலாம் அப்படியே.
ஆமாம். கறியும் காய்ச்சலாம், நல்ல வெங்காயம் பச்சை மிளகா போட்டு பொரிக்க சூப்பராக இருக்கும்.
ஓ ஓ,
என்ன
டேஸ்ட்டு கண்டா பருத்துறை கட்டா தான்.
இது கட்டா தானே?
இதுதான் கட்டா பருத்துறை.
கருத்துறை கட்டா என்ன?
இதுக்கண்டே புரிம்பா கறி போடுவாங்க மீனாக்கட்டை.
ம். அந்த பட்டறை கருவாடுன்றா அது வந்து நிலத்துக்கு கீழே தாட்டு எடுக்கிறது என்ன? அது உங்கள்ட்ட இல்லையா என்ன?
ஓ ஓ, இருக்குங்கள்ட்ட. யார் சொன்ன இல்லையாண்டு?
அவர் சொல்லல, அவர் காட்டையில.
யார் சொன்னது? இருக்குங்கள்ட்ட.
ஆ
இந்த
ஆ அது வந்து பட்டறை கருவாடு.
ஓ, இது நேரத்தில் தாட்டு இருக்கிறது.
ஆ இது பாருங்க, இது வந்து பட்டறை கருவாடா, நிலத்தில் தாட்டு எடுக்கிறது. இதில் விலையில என்ன மாதிரி தம்பி? விலை கூடவோ?
ஓ, 1.5 கிலோ எடுத்தா உங்களுக்கு 18,000 ரூபா வரும்.
ஆ 18,000 ரூபா 1.5 கிலோ.
அப்போ தனி தனி சதம் மட்டும் தான் தரும் சீவி. என்ன இதை இப்படி நிறுத்தா இதில் உங்களுக்கு தனி சதம் மட்டும் தான் தரும்.
ஆ ஆமாம்.
மஞ்சளும் நல்லெண்ணெய் தான் பூசி
ஆ உப்பு இல்லையா என்ன?
உப்பில்லை.
ஆ
21 நாள் தாட்டு அதை எடுத்து 21 நாள் பிறகு வெள்ளை துணியில் ஒத்தனம் கொடுத்து அதை திருப்பி இருக்கா வெளியே காய போடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
காய போட்டு தான் கொண்டு வராது.
அதான் பட்டறை கருவாடு.
ம்.
அந்த உங்கள் மீனை வேணும்
ஓ ஓ,
அவ செய்கிற வேணும் பட்டறை கருவாடு. இது இங்கே செய்கிறதோ இந்தியாவில இருந்து வாரதோ?
இது இங்கே செய்கிறது
நீங்கள் அந்த எலும்பை புரிம்ப நான் ஒரு பையக்க போட்டு தருவீங்களோ?
காரணம்.
கட்டா மோர் மிளகா வேற ஏதோ ஒன்று கேட்டீங்களா என்ன?
வேற நெத்தலி நினைக்கிறேன். நெத்தலி என்ன விலை?
நெத்தலி எது தலை உடைச்சது வேணுமா தலையோட வேணுமாங்க?
தலை உடைச்சது என்ன விலை?
எந்த நெத்தலி வேணுமென்று பாருங்க
தலை நீங்க தான் சொல்ல வேணும் நல்லது.
தம்பி. அந்த பருத்துறை நெத்தலி எங்க அம்மா உடைச்சது
இது வந்து பருத்துறை நெத்தலியாம் தலை உடைச்சது என்ன?
500.
3500 ரூபா ஒரு கிலோ கொடுக்கும். இது வந்து மாலத்தீவு மாசிக்கா. மூடாதீங்க அப்படி கத்துறாங்க. மாசி கருவாடு இங்கே வேறுங்க.
ஓகே, நாங்கள் கருவாடு அண்ணன் தாங்க இந்த கருவாட்டை இங்கே வேறுங்க இவ்வளோ சாமான இங்கே வேண்டி இருக்கிறோம்.
இந்தாங்க உங்களுடைய கருவாடு.
உண்மைக்கு தரமான பொருள்கள்லாம் இங்கே இருக்குது. நீங்களும் வந்து யாழ்ப்பாணம் வார நேரம் கேகேஎஸ் ரோட்டில் இருக்கு அண்ணாண்ட கடை. நான் address விளங்குறேன், PM Paruthithurai என்று இருக்குது போட்டில்.
PM Paruthithurai, PM Paruthithurai இருக்கு.
நீங்களும் யாழ்ப்பாணம் பக்கம் வந்தால் இவற்றை கடையில் கருவாடை வேண்டுங்கோ, நம்பி வேண்டலாம். வேறு என்ன மக்களை இன்னொரு வீடியோவில் நாங்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.